Hello friends, welcome to Gj Studies. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம 7th standard term 2வில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு பாடல் அழியா செல்வம், அதில் இருக்கக்கூடிய மனப்பாட பகுதி பாடல் பார்க்கலாம். வைப்புழி கோட்படா வாய்த்தீயீர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்று அல்ல பிற. இந்த பாடலை எழுதியவர் சமண முனிவர். ஸோ நெக்ஸ்ட்டு இதில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் பார்த்துடலாம். வைப்புழி, வைப்புழி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம். செகண்ட் ஒன் கோட்படா, ஒருவரால் கொல்லப்படாது. தேர்ட் ஒன் வாய்த்து ஈயில், வாய்க்கும்படி கொடுத்தாலும். விச்சை கல்வி. வவ்வார் கவர முடியாத, கவர அப்படின்னா திருட முடியாத. எச்சம் செல்வம். அடுத்ததாக இந்த பாடலுடைய பொருளை பார்த்துடலாம். கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது, ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது, மிக்க சிறப்பினை உடைய அரசராலும் கவர முடியாது. அதனால் ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வியே ஆகும், மற்றவை செல்வம் ஆகா. நெக்ஸ்ட் நம்ம இதில் இருக்கக்கூடிய புக் பேக் ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு ஒன், ஒருவர் தம் குழந்தைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வி. ஆப்ஷன் ஆ கல்வி. செகண்ட் ஒன், கல்வியை போல் டேஷ் செல்வம் வேறில்லை. ஆன்சர் ஆ கேடில்லாத. ஸோ இதுக்கும் ஆன்சர் ஆ கேடில்லாத. மூன்றாவது, வாய்த்தீயின் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வாய் கூட்டல் தீயின். இதுக்கும் ஆப்ஷன் ஆ வாய் கூட்டல் தீயின். ஃபோர்த் ஒன், கேடில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கேடு கூட்டல் இல்லை. ஆப்ஷன் இ பெரிய இ, கேடு கூட்டல் இல்லை. ஃபிஃப்த் ஒன், எவன் கூட்டல் ஒருவன் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எவன் ஒருவன். ஆப்ஷன் இ எவன் ஒருவன். அடுத்ததா குருவினா, கல்வி செல்வத்தின் இயல்புகளாக நாலடியார் கூறும் செய்திகளை எழுதுக. இதோடைய ஆன்சர் பாடலின் பொருள் அங்கேயே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய 2 லைன்ஸ், கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது, ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது, மிக்க சிறப்பினை உடைய அரசராலும் கவர முடியாது. இது வரலும் தான் ஃபஸ்ட்டோடைய ஆன்சர். அடுத்த கேள்வி என்ன அப்படின்றத பார்த்துடலாம். சிறுவினா, கல்வி செல்வம் குறித்து நாலடியார் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. ஸோ சிறுவினாவுடைய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாடலின் பொருள் ஃபுல்லாகவே நீங்கள் எழுத வேண்டியதாக இருக்கும். கல்வியை பொருள் போல அதில் ஆரம்பித்து மற்றவை செல்வம் ஆகா அது வரலும், அதாவது பாடலின் பொருள் ஃபுல்லாகவே சிறுவினால ஆன்சராக வந்துடும்.
அடுத்ததாக சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. ஸோ சிந்தனை வினால கல்வி செல்வம் அழியாத செல்வம் எனப்படுவது ஏன்? சிந்தித்து எழுதுக. ஸோ இதற்கான விடை என்ன அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். ஒரு மனிதன் தம்முடைய அனைத்து செல்வங்களையும் வைத்திருந்தாலும் அவனுக்கு கல்வி இல்லையேல் அனைத்து செல்வங்களும் அழிந்துவிடும். ஆனால் அழியாத ஒரு செல்வம் கல்வி செல்வம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் லெசன் இல்லை நெக்ஸ்ட் டாபிக் எதுக்காக book back answer வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். அடுத்தடுத்த வீடியோஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் GJ Studies subscribe பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.